அழுகையும் சிரிப்பும் மனிதனை மற்ற உயிர்களிடமிருந்து பிரித்து காட்டுவது இந்த அழுகையும் சிரிப்பும். கவலையிலும் அழுகின்றான், சமயங்களில் ஆனந்தத்திலும் அழுகின்றான், மகிழ்ச்சியில் சிரிக்கின்றான். வள்ளுவரோ துன்பத்திலும் கூட சிரிக்கச் சொல்கிறார். இந்த அழுகையும் சிரிப்பும் உணர்வோடு கலந்தது. அழுகையும் சிரிப்பும் நமக்கானது என்பதை சொல்கிறது இந்த கவிதை. எனக்கு வந்த அழுகைகளையும் சிரிப்புகளையும் உன்னோடு சேர்ந்து அழவும் சிரிக்கவும் அவற்றை தனித்தனியே கட்டி பாதுகாத்தேன். நீ அழும்போது அழுகையை பிரித்தேன். அழுகை சிரித்துக்கொண்டே சொன்னது, உணர்வுகளோடு கலக்காமல் சேர்ந்து அழுதல் ஒப்பாரி என்று. நீ சிரிக்கும்போது சிரிப்பை பிரித்தேன். சிரிப்பு அழுது கொண்டே சொன்னது, உணர்வுகளோடு கலக்காமல் சேர்ந்து சிரித்தல் கிண்டல் என்று. அழுகையும் சிரிப்பும் உனக்கானது. வரும்போதே அழுது சிரித்துக்கொள். சொல்லி மறைந்தன அழுகையும் சிரிப்பும். நன்றி.